வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, நம்மளுடைய ஜே உசோவுக்கு வந்து திரும்ப வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அது இல்லாமல் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்மளுடைய ஜே உசோ வந்து நியூ வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆவாரா, இல்லை நம்மளுடைய பெஸ்ட் இன் the வேர்ல்டான CM bunk வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன் ஆவாரா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய ட்ரைபிள் சீஃப் Roman Reigns வந்து ரிட்டன் வரப்போகிறார் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை WWE தரப்பு வந்து சொல்லிட்டாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் வந்து ஒரு பேட்டல் ராயல் வந்து நடந்துச்சு. அதாவது இதில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்மளுடைய பெஸ்ட் இன் த வேர்ல்டான சிஎம் பங்கு கூட வந்து மேட்ச் பண்ணுவாங்க. அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நம்மளுடைய பெஸ்ட் இன் த வேர்ல்டான சிஎம் பங்கு கூட வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், அதாவது நவம்பர் 1ஆம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து மோத போகிறது யார் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ஜே உசோ தான் வந்து மோத போகிறாரு. அவருக்கு வந்து திரும்பி அகைன் வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளுடைய WWE வந்து தரப்போகிறாங்க. பட் இந்த ஒரு விஷயத்தை வந்து எதுக்கு வந்து நம்மளுடைய WWE வந்து எடுத்தாங்க அப்படிங்கிறது பட் எனக்கு தெரியவில்லை. அதாவது இப்போ வந்து நம்முடைய ரெசல்மேனியாவில் தான் நம்மளுடைய கும்தரை பீட் பண்ணி நம்மளுடைய ஜே உசோ வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆனார். ஆனாலும் அவருக்கு அந்த ஒரு வாய்ப்பை தராமல் வேறு யாருக்காச்சும் தந்திருக்கலாம். ஆனால் பட் திரும்ப நம்மளுடைய ஓவர் புஷ் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜே ஊசோ பக்கமே தான் நம்மளுடைய WWE வந்து இந்த டைம் வந்து போயிருக்காங்க. அதனால் இதில் வந்து சாம்பியன் வின் பண்ணுவாரா அப்படிங்கிறதே பட் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது இல்லாமல் நம்முடைய சிஎம் பங்க் எடுத்துக்கிட்டோம்னா, இதே நம்முடைய சிஎம் பங்க் வந்து சாம்பியன் வின் பண்ணி அடுத்த 5 செகண்ட்லேயே வந்து நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து தோத்துட்டார். திரும்பி அடுத்த தாட்டி வந்து இப்போ வந்து நவம்பர் 1ஆம் தேதி வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய வாய்ப்பு வந்து நம்முடைய சிஎம் பங்குக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை நம்முடைய சிஎம் பங்க் வந்து தக்க வச்சுக்குவாரா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனாலும் நம்முடைய ஜே ஊசோ வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் பட் ரொம்ப ரொம்ப அதிகம். அதேமாதிரி நம்முடைய சிஎம் பங்க் வின் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனாலும் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் யாருக்கு அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஜிம்மி ஊசோவுக்கு தான். அதாவது நம்முடைய ஜிம்மி ஊசோ நினச்சிருந்தார் அப்படின்னா நம்முடைய ஜிம்மி ஊசோவே வந்து இப்போ நம்பர் 1 கண்டென்டராக வந்து அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் வந்து அந்த ஒரு கண்டென்டரில் வந்து வின் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அதில் வந்து நம்மளுடைய பிரதர் வந்து அந்த இடத்துல இருக்கணும். அதாவது நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்ம பிரதரான நம்முடைய ஜே வந்து எலிமினேட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காக நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய ஜிம்மி ஊசோ வந்து அந்த மேட்ச்சில், அதாவது அந்த பேட்டில் ராயலில் வந்து பண்ணியிருப்பார். ஆனாலும் அது எதுவுமே கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத நம்மளுடைய மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற ஜே உசோ வந்து அவரோட ஒரு சுயநலத்துக்காக அவருக்கு வந்து சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், நான் வந்து சாம்பியன் வின் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவும், அதில் அவருக்கு இருக்கிற ஒரு சுயநலத்துக்கும், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு கிடச்சிருக்கு, இதை வந்து நான் பயன்படுத்திக்கணும். இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து அண்ணனோ தம்பியோ உறவோ பாசமோ பற்றோ பரிவோ எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. எனக்கு தேவை அப்படிங்கிறது வந்து எனக்கு வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், அந்த சாம்பியனை வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜே உசோ வந்து அந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதனால் கடைசியாக அந்த மேட்ச்சில் வந்து அந்த இப்போ நடந்த அந்த கடைசியான அந்த மேட்ச்சில் வந்து யார் வந்து கடைசி வரைக்கும் அந்த மேட்ச்சில் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய எல்ஐ நைட்டு, நம்மளுடைய ஜிம்மி ஊசோ, நம்மளுடைய ஜே ஊசோ, அதுக்கப்புறம் நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ, இவங்க 3 இவங்க 4 பேர் தான் வந்து அந்த கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ஆனாலும் நம்மளுடைய ஜிம்மி ஊசோவும் நம்மளுடைய எல்ஐ நைட்டு வந்து அந்த ரிங் கார்னர்லேருந்து விழ போகிறப்ப வந்து அந்த நம்முடைய ஜே ஊசோ நினச்சிருந்தார் அப்படின்னா நம்முடைய ஜிம்மி ஊசோவை வந்து இழுத்துருக்கலாம். அதே மாதிரி நம்முடைய எல்ஐ நைட்டையும் இழுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்முடைய ஜே ஊசோ வந்து நம்முடைய எல்ஐ நைட்டை வந்து எலிமினேட் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய ஜே ஊசோ பண்ணாமல் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த ரிங் கார்னரில் வந்து அந்த ரிங் ரோப்பில் வந்து நம்முடைய ஜிம்மி ஊசோவும் நம்முடைய எல்ஐ நைட்டும் இருக்கிறப்ப வந்து நம்முடைய ஜே ஊசோ என்ன பண்ணிட்டாருன்னா ரெண்டு பேர்த்தையுமே எலிமினேட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து நம்முடைய இருந்தது யாருன்னா நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ, அவரும் எலிமினேட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஜே ஊசோ வந்து இப்போ வந்து நம்பர் 1 கண்டெண்டராக வந்து செலக்ட் ஆகிட்டார். இப்போ நடக்க போகிற, அதாவது நம்ம நவம்பர் 1ஆம் தேதி நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து உங்களுடைய பெஸ்ட் இந்த வேர்ல்டான சிஎம் பங்கு கூட வந்து நம்முடைய ஜே ஊசோ வந்து மோத போகிறாரு. இதில் யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து என்னோட ஒரு ஒப்பீனியன் படி இதில் வந்து யார் வின் பண்ணுவா அப்படின்னு கேட்டால் நான் சொல்ல ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்முடைய பெஸ்ட் இந்த வேர்ல்டான சிஎம் பங்கு தான் வந்து வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டால் ஏன்னா ரெசல்மேனியாவில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேட்சஸ் இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து செத்ரோன்ஸ் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் வந்து WrestleMania 42 வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் இருந்துச்சு. இதுதான் நம்மளுடைய WWEயோட ஒரு ஒரிஜினல் பிளானாகவும் இருந்துச்சு. ஆனால் பட் இப்போ வந்து நம்மளுடைய செத்ரோன்ஸுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஜுரி, அதாவது ஷோல்டர் இன்ஜுரி ஆனதுனால அந்த ஒரு பிளான் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதனால திரும்ப வந்து அந்த ஒரு பிளானை வந்து அது எந்த ஒரு பிளானு அதில் வந்து சேஞ்சஸ் பண்ணல. ஆனாலும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு கொடுத்த ஒரு வாக்கு என்னென்னா உனக்கு வந்து WrestleMania 42 வந்து உனக்கு வந்து சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி WWE சொன்ன மாதிரி அந்த பிளான் அப்படியே எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுற மாதிரி இப்போ வந்து நம்முடைய சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய ஜே ஊசோக்கும் நம்முடைய சிஎம் பங்குக்கும் நடக்கிற அந்த ஒரு சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு கண்டெண்டரில் வந்து நம்முடைய சிஎம் பங்கை வந்து அதில் வின் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நடக்கிற, அதாவது அதுக்கப்புறம்னா சர்வீஸ் சீரிஸ் தான். அந்த சர்வீஸ் சீரிஸில் கூட நம்முடைய அந்த ஒரு சாம்பியன்ஷிப்பை வந்து நம்முடைய அப்பயே வின் பண்ணிட்டார் அப்படின்னா நம்முடைய சிஎம் பங்க் வந்து அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து வின் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து நம்முடைய சிஎம் பங்க் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்முடைய சிஎம் பங்குக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஒரு ஃபியூடை கிரியேட் பண்ணி WrestleMania 42 வந்து cm punk versus Roman ரெயின்ஸுக்கான world heavy championship match வந்து பட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டு. ஆனாலும் cm punk versus Roman ரெயின்ஸுக்கான அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் வந்து WrestleMania 42 நடந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு. ஆனாலும் இதே நம்முடைய சிஎம் பங்க் வந்து சிஎம் பங்கை விட்டுட்டு நம்முடைய ஜே ஊசோ வந்து அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் வந்து வின் பண்ணிட்டாருன்னா நம்முடைய ஜே ஊசோவுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் WrestleMania 42 வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது அப்படின்னா இது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. பட் ஏன் அப்படின்னு கேட்டால் இதுக்கு முன்னாடி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து இந்த ட்ரைபல் சீஃபாக இருக்கிறப்ப வந்து நிறையா தாட்டி வந்து நம்முடைய ஜே ஊசோக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கான ஒரு மேட்சை பார்த்துட்டாங்கனாலும் திரும்ப வந்து பார்க்குறங்கிறது பட் ரொம்ப ரொம்ப ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நம்முடைய ஜே ஊசோவும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வச்சிருக்கப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அன்டிஸ்பியூட்டட் WWE champion வச்சிருக்கப்பா இருக்கட்டும், ஏன்னா இந்த டைட்டில் மேட்சஸில் எல்லாத்துலேயுமே நம்முடைய ஜே ஊசோவும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து மேட்சஸ் பண்ணியிருக்காங்கனால அது வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து இப்போ திரும்பி நடந்துச்சுன்னா ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணாது. அதனால் இந்த மேட்ச் வந்து யாரும் விரும்பல. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் வந்து நம்முடைய cm punk தான் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். வின் பண்ணி WrestleMania 42 வந்து ரோமன் ரெயின்ஸ் வெர்சஸ் நம்முடைய cm பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஸ் மேட்ச் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டு இதுதான் ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஏன்னா WrestleMania 42 வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய cm பங்குக்கும் மேட்ச் நடக்குதுன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து நம்முடைய cm punk வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறாரு. அதே மாதிரி நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸும் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக அவரும் ஃபஸ்ட் டைமாக மோதுறாரு. அப்படிங்கிறப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குமே சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடக்குது ஃபஸ்ட் டைமாக இதுதான் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கறனால cm பங்குக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் மேட்ச் தான் வந்து அதிகமான ஃபேன்ஸ் வந்து விரும்புகிறாங்க. அது ஏன்னா யாருமே வந்து நம்முடைய ஜே ஊசோக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து WrestleMania 42 நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யாருமே எக்ஸ்போர்ட் பண்ணல. அதனால் உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் வந்து நம்முடைய ஜே ஊசோ அந்த டைட்டிலை வின் பண்ணி WrestleMania 42 வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய ஜே ஊசோக்குமான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து நடந்தால் நல்லா இருக்குமா, இல்லை நவம்பர் 1ஆம் தேதி நடக்கிற அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் வந்து நம்முடைய cm punk அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வின் பண்ணி WrestleMania 42 வந்து நம்முடைய cm punk versus Roman ரெயின்ஸுக்கான world heavy championship match வந்து நடந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸு ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ தான் வந்து WWE வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக ஃபஸ்ட் டைமாக வந்து இப்போ மோதுறாரு. அதனால் நம்முடைய cm பங்குக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான மேட்சஸ் தான் வந்து ஃபேன்ஸ் அதிகமாக விரும்புகிறாங்க. இந்த ரெண்டு மேட்சஸில் வந்து எந்த மேட்சஸ் வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து விரும்புகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுடைய ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து WWEக்கு வந்து ரிட்டன் வரப்போகிறாரு அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதை நம்முடைய WWE வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து கிரவுண்ட் ஜோனில் வந்து நம்முடைய பிரான்சன் ரீடு கூட வந்து ஒரு மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணார். அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து WWEக்கு வந்து ரிட்டன் வராமல் இருக்கிறாரு. அதனால் இப்போ வந்து கிடச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா, அப்படி இல்லாட்டி அதுக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்ரா, இந்த ரெண்டு மண்டே நைட்ராவுக்கு வந்து நம்முடைய ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரிட்டன் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கான உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து நவம்பர் 25ஆம் தேதி எனக்கு தெரியல, அது WWE upcoming paper என்ன அப்படின்னு கேட்டால் சர்வீஸ் சீரிஸ் தான். அந்த சர்வீஸ் சீரிஸ்க்கு வந்து ஒரு ஃபியூடை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வரணும். ஏன்னா ரோமன் ரெயின்ஸாக வந்து அங்கே லீடராக இருக்கனால ரோமன் ரெயின்ஸ் வந்து யார் யார், அதாவது ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீமில் வந்து யார் யாரெல்லாம் இருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து அங்கே தீர்மானிக்கணும். ஏன்னா அவர் தான் அந்த ஹெட் அப்படின்னால அந்த ஒரு மேட்சஸ் வந்து நடக்கணும் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அப்பியரன்ஸ் ஆகணும். அது இல்லாமல் ரோமன் ரெயின்ஸோட ஆப்போனண்ட் யார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம செத் ரோலின்ஸ் தான் இருந்தார். ஆனாலும் இப்போ வந்து செத் ரோலின்ஸுங்கிறது இன்ஜுரி அதனால கிடையாதுங்கிறப்ப நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து யாரு கூட வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து மேட்ச் பண்ண போகிறா, அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீமில் வந்து யார் யாரெல்லாம் இருக்க போகிறா அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணணும். அதாவது அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து WWEக்கு வந்து ரிட்டர்ன் வந்தாகணும். அதனால் அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டா இல்லை அப்படிங்கிறப்ப அதுக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டா, இந்த ரெண்டு மண்டே நைட்டால் வந்து கண்டிப்பாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கறனால நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீமில் வந்து யார் யாரெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட டீமில் வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ரோமன் ரெயின்ஸு, நம்முடைய ஜே இருப்பார், ஜிம்மி இருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்முடைய CM Punk, எல்ஏ நைட் இவங்களாம் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ட்ராக் அப்படிங்கிறதே பட் வேறு மாதிரி மாறிடுச்சனால இப்போ ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீமில் வந்து யார் யாரெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த ரெஸ்லரோட பேரை கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணிருங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, அதாவது ரோமன் ரெயின்ஸோட டீமில் வந்து நம்முடைய ஜிம்மி இருப்பாங்க, ஜே இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து ரோமன், ஜே, ஜிம்மி இவங்க மூணு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சல் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஜாக்கப் ஃபாட்டு வந்து இணைவார்னு சொன்னாங்க. ஜாக்கப் ஃபாட்டுக்கு வந்து இப்போ இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஆங்கில கொண்டு நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டை வந்து ஒரு லீவு கொடுத்து நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டை அனுப்பிச்சுட்டாங்க. நம்முடைய CM Punk வந்து சேரும் அந்த இடத்துல CM பங்குக்கு இப்போ நம்முடைய ஜே உசோக்குமான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபியூடு அப்படிங்கிறது அங்கே விட்டு போயிட்டு இருக்கனால இங்கே வந்து ரோமன் ரெயின்ஸோட டீமில் வந்து யார் யாரெல்லாம் சேருவான்னு சொன்னாங்களோ அவங்களோட ட்ராக் எல்லாமே வேற பக்கம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சுனால இப்போ ரோமன் ரெயின்ஸோட டீமில் வந்து யார் வந்து சேருவா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து யார் கூட வந்து சர்வீஸ் சீரிஸ் வந்து அந்த ஒரு வார் கேமில் வந்து கம்ப்ளீட் பண்ண போறாரு அப்படிங்கிறது பட் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா சொன்ன மாதிரி தான், அதாவது செத் ரோலின்ஸோட அந்த ஒரு ஃபேக்ஷனில் இருக்க நம்மளுடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன் கூட தான் வந்து சேருவாங்க. ஏன்னா சர்வீசஸ்க்கு வந்து இன்னும் எப்படியும் ஒரு மாதம் கிட்ட இருக்கனால அதுக்கப்புறமே அதுக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கப்புறமோ சரி கண்டிப்பாக வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ஃபேக்ஷன் வந்து நம்முடைய ட்ரூ மேக்னே வந்து சேரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய பிராக் லெஸ்னர் அப்படிங்கிற இருக்கிறாங்க. ஆனாலும் ஆஸ்டன் தியரிலாம் இருக்கிறானாலும் ரோமன் ரெயின்ஸோட எதிர்த்து விளையாடுற நம்முடைய பிரான் பிரேக்கர், பிரான்சனோட டீமில் வந்து பட் யார் யாரெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.